திருவருட்பிரகாச வள்ளலாரின் அமுதகானம். பூரணராய் உனக்குள் உள்ளேன். தன்னிறைவுத்தன்மை உனக்குத் தந்தேன். சுயம்பிரகாசராய் உனக்குள் உள்ளேன். சத்தர்ஷனமென்னும் தூய நோக்கை உனக்குத் தந்தேன். பேருண்மையாளராய் நித்தியராய் உனக்குள் உள்ளேன். நித்திய ஜீவனை உனக்குத் தந்தேன். அமிர்தானந்தராய் உனக்குள் உள்ளேன். ஆன்மநேய ஒருமை உனக்குத் தந்தேன். பேரன்பராய் பேரருளாளராய் உனக்குள் உள்ளேன். என் இயல்பையே உனக்குத் தந்தேன். பேரறிஞராய் பேரறிவாளராய் உனக்குள் உள்ளேன். என் நிறைவையே உனக்குத் தந்தேன். அருட்பெருவல்லவராம் சத்தியராய் சத்தராய் சித்தியராய் சித்தராய் பூரணானந்தராய் உனக்குள் உள்ளேன். என் இருப்பையே உனக்குத் தந்தேன். பெருங்குணதயாளராய் உனக்குள் உள்ளேன். ஒருமை இறைநிலையாம் தனிப்பெருங்கருணை உனக்குத் தந்தேன். உள்ளொளி ஜோதியராய் உனக்குள் உள்ளேன். ஒருமை ஒளிநெறியாம் அருட்பெருஞ்சோதியை உனக்குத் தந்தேன். பெருநிலைக் கடவுளாய் உனக்குள் உள்ளேன். ஒருமை உயிரியலாம் கடவுட்தன்மை உனக்குத் தந்தேன். அருட்பேரரசராய் உனக்குள் உள்ளேன். என் அவதார மகிமை உனக்குத் தந்தேன். நானே நானெனும் பூரணமாய் உனக்குள் உள்ளேன். எனதெல்லா நலங்களோடும் வளங்களோடும் என்னையே உனக்குத் தந்தேன். மெய்வழி ஆண்டவராய் மெய்வழி பிராணநாதராய் உனக்குள் உள்ளேன். உன் வழியாக என் மெய் விளங்க என் ஜீவனையே உனக்குத் தந்தேன். திருவருட்பிரகாச வள்ளலாராய் உனக்குள் உள்ளேன். சாகா கல்வியை உனக்குத் தந்தேன். அம்மையப்பனாம் அருட்பெருங்கடவுளாய் உனக்குள் உள்ளேன். நானே நீயாக நீயே நானாக ஒருமை பெருநிலையில் ஓங்கி நின்று எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ என்னையே அன்னை பூமிக்குத் தந்தேன்.
ஓம் அகம் தம். ராமலிங்க அடிகளார் வாழ்க. திருவருட்பிரகாச வள்ளலார் வாழ்க.